ஸ்டார்ட்க்கா.
Praise the Lord. Friends, நேற்று நாங்கள் இங்கே கிளம்புனோம்ல, இங்கே வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வெள்ளையபுரங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம் சர்ச்சுக்கு இருக்கிறனால. இதுக்கு அடுத்து ஓரியூருங்கிற ஒரு இடத்துக்கு போவோம். அதையும் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம். அங்கே வந்து அருளானந்தர் வந்து இரத்த சாட்சியாக மரிச்சிருக்காரு. அந்த இடையும் அந்த இடங்களையெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். வாங்க, எங்களோட வீடியோவில் இணைஞ்சிருங்க. இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், நான் உன்னை தாய் வயிற்றிலே உருவாகும் முன்னே உன்னை அறிந்து கொண்டேன். எரேமியா 1:8. வாங்க வீடியோ.
சொல்லுங்க.
இது சர்ச்சுடைய நுழைவாயில். வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வறண்ட வறண்ட நிலம். பாருங்களேன், வறண்ட நிலமாக இருக்குது. எல்லாமே உழுது போட்டிருக்காங்க. இதெல்லாம் வானம் பார்த்த பூமி. அதை அப்போ அந்த காலத்து அப்போ இப்பயுமே அந்த பனிஷ்மெண்ட் ஏரியாலாம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மாற்றுவாங்கல்ல, அதனால தான் இது வறண்ட பூமி. இங்கெல்லாம் போர் போட்டாலும் தண்ணி வராது. பாருங்க, எல்லாம் உழுது விதைச்சிருக்காங்க. பக்கத்தில் போய் கட்டிங்க, உழுது விதைச்சிருக்காங்க பாருங்க. விதை போட்டிருக்காங்க. இது மழை வந்தால் தான் இந்த இடம்லாம் விளையும். மழை வந்தால் தான் விளையும். இங்கே வெறும் பனை மரங்கள் தான் அதிகம் இந்த பக்கம். இங்கே பாருங்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் பூரா பனை மரம் தான். இங்கே பாருங்களேன், கண்ணுக்கு எட்டின தூரம் எவ்வளோ இருக்கோ அது பூரா பனை மரங்கள். எல்லாம் பனை மரம் தான். இது வந்து இது இயேசு நம்மோடு சபை. அது ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா இருக்காங்கல்ல, அவங்களுடைய கிளை சர்ச் இது. இங்கே இங்கே அந்த தென்னை மரங்கள், இங்கே பெரும்பாலும் பனை மரம் தென்னை மரம் தான் அதிகமாக இருக்குது. தென்னை மரத்தை பாருங்கள். அதான் தண்ணி இல்லாமல் வாடுது. இங்கே தண்ணியே அவ்வளோவா கிடைக்காது போல், நிலத்தடி நீருமே இருக்காது போல். அதுக்கு அடுத்தது இது நெல்லிக்காய் மரம்.
இந்தா கீழே வந்துருக்கு.
அதான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பழைய சர்ச் இந்த இடம். இங்க பாருங்களேன், அது பழைய சர்ச், அங்கே ஆராதிச்சிருந்துருக்காங்க. இது புதிய சர்ச்சு. இது புது சர்ச். இங்கே வந்து எப்படின்னா நிலத்தடி நீர் இருக்காது. அங்கே பாருங்க தண்ணி தொட்டி, வாங்க தண்ணி டேங்க் இங்கிட்டு வாங்க. இங்கேருந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அரை மணி நேரம் தண்ணி விடுவாங்க. அதில் ஒரு குடும்பத்துக்கு 5 குடம் இவ்வளோ தான் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 5 குடம் தான். அதில் தான் அவங்க வந்து குடும்பம் நடத்தணும். அந்த டேங்க் தான் இந்த ஊருக்குரிய டேங்க்கு. வெள்ளையபுரம் அந்த ஊரில் இந்த ஊருக்குரிய டேங்க்கு தான். இது பூரா வறட்சி ஏரியா. இந்த ஏரியாவில் தான் அருளானந்தர் என்ன செஞ்சாருன்னா, இந்த ஏரியாவில் வந்து சுவிசேஷம் அறிவிச்சார்.
இப்போ அவர் வந்து அவரை வந்து ஓரியூரில் வச்சு அவரை அந்த சுவிசேஷம் அறிவிச்சதுனால, அந்த சேதுபதி ராஜாவுடைய குற்றத்தை சொன்னதுனால அவரை கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலை பண்ண இடத்துல, அந்த வெட்டின இடத்துலேருந்து அந்த அவன் தலை விழுந்த இடம் வர வெறும் நிலம் பூரா அந்த அந்த மண், அந்த தலையிலேருந்து ரத்தம் சொட்டு சொட்டாக வடிஞ்சிச்சுல, அந்த இடம் பூரா வெறும் சிகப்பு மண்ணாக தான், ரத்த மண்ணாக இருக்கும். அதை நீங்கள் அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அதை விரிவாக காட்டுறோம். அந்த பார்க்க தான் நாங்கள் இப்போ போகிறோம். அங்கே போய் அடுத்த வீடியோ நீங்கள் அந்த இதில் போடுறோம், அதை நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ இந்த இதையெல்லாம் பாருங்களேன், இந்த ஏரியா பூரா வறண்ட ஏரியா தான், எந்த ஒரு செழிப்புமே இல்லாதது. மழை பெஞ்சாதான் இங்கே விவசாயமே. அதாவது எல்லாமே இதுதான். இப்போ இதை முடிச்சுக்கிறதுக்கு இந்த ஆடுகள் எப்படி வந்துச்சு, ஆடுகளை துரத்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நான் அந்த ஓரியூர், ராமேஸ்வரம், பாம்பன் பாலம் எல்லாம் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம், தனுஷ்கோடி எல்லாம் காட்டுறோம். என்னுடைய வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.